வணக்கம் and welcome back to our channel voice of Ilak. Rajini, Vijay, Ajith போன்ற நடிகர்களுக்கு யாருடைய இயக்கத்துல நடிக்கிறோம் அப்படிங்கிறத விட யாருடைய தயாரிப்புல நடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்க கேட்கிற சம்பளத்துல யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் படத்துல நடிச்சா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா மட்டும்தான் நடிப்பாங்க. விஜய் நடிச்ச கத்தி அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் லைக்கா நிறுவனம் உள்ள வந்தாங்க. அது ராஜபக்சேவுடைய பினாமி நிறுவனம்னு சொல்லி தமிழகத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சி, நாம் தமிழர் கட்சி போன்ற பலரும் இதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. போராட்டமும் நடந்துச்சு. அதுக்கப்புறமா கத்தி பட போஸ்டர்ல இருந்து லைக்கா அப்படிங்கிற பெயர் நீக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் போராட்டம் முடிவுக்கு வந்துச்சு. நடிகர் ரஜினிகாந்த் இப்போ வேட்டையன் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை ஜெய்பீம் பட இயக்குனர் ஞானவேல் இயக்கிட்டு இருக்காரு. இது அவருடைய நூத்தி எழுபதாவது திரைப்படம். இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல அடுத்து நடிக்க இருக்கார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்காங்க. இது ரஜினிகாந்தோடைய நூத்தி எழுபத்தி ஓராவது திரைப்படம். லோகேஷ் கனகராஜுக்கு அப்புறமா, அதாவது ரஜினிகாந்தோடைய நூத்தி எழுபத்தி ரெண்டாவது திரைப்படத்தை மாரி செல்வராஜ் இயக்க இருக்கிறதா செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த படத்தை மாஸ்டர், லியோ ஆகிய திரைப்படங்களை தயாரிச்ச ஸ்டூடியோ கிரீன் நிறுவனர் லலித்குமார் தயாரிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. உண்மையில ரஜினிகாந்தோடைய நூத்தி எழுபத்தி ரெண்டாவது படத்தை உதயநிதியோடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கணும். அவங்க ஏற்கனவே மாரி செல்வராஜுக்கு அட்வான்ஸ் கொடுத்தும் வச்சிருக்காங்க. ஆனா ரெட் ஜெயண்ட் தயாரிப்புல நடிச்சா தன்னை திமுக கட்சிக்கு ஆதரவாளர் அப்படிங்கிறது போல முத்திரை குத்தி சமூக வலைதளங்களை விமர்சிப்பாங்க. எதுக்கு தேவையில்லாத பஞ்சாயத்து அப்படின்னு நினைச்சு ரஜினிகாந்த் லலித்குமாருக்கு ஓகே சொல்லிட்டதா சொல்லப்படுது. ரஜினிகாந்த் போல பெரிய நடிகர்களை இது போல விஷயங்களுக்கு பயப்படுற மாதிரி ஊடகங்களும் சமூக வலைதளங்களும் பெரிய சக்தியா உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துடுங்க. நன்றி.